Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சனி வக்ர நிவர்த்தி பலன்களை தான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகள். சனி வந்து இப்போது வக்ரம் பெற்று இருந்தது. வரக்கூடிய நவம்பர் மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி ஆகிறது. அப்போது இதனால் வரைக்கும் இருந்த பலன்கள் வேறு, இனி வரக்கூடிய பலன்கள் வேறு, கண்டிப்பாக மாற்றமாகும். பழையபடி அந்த கும்பராசியில் உள்ள சனி பயிற்சி பலன்கள் தான் நடைபெறும். அதில் அந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறதோ, சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது வருகிற ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அடுத்து வரப்போகும் இருபத்தி நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் என்னென்ன பொதுவான பலன்கள் நடக்க போகுதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்போ இப்போ உள்ள காலகட்டங்களில் ரிஷபத்தில் குரு ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கார். குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்தில் குரு இருக்கார். கேது வந்து கன்னியில் இருக்கார். ராகு மீனத்தில் இருக்கார். சனி கும்பத்தில் இருக்கார். சனியுடைய சந்திரனும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் துலாத்தில் இருக்கார். புதனும் சுக்கிரனும் விருச்சிகத்தில் இருக்காங்க. செவ்வாய் கடகத்தில் இருக்கார். இது மாதிரி தான் அந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. அப்போ அந்த சுனி சனி வக்ர நிவர்த்தி ஏற்படும் போது நல்லா கவனிங்க. செவ்வாய் நீசப்பட்டிருக்கார் கடகத்தில், சூரியன் நீசப்பட்டிருக்கிறார் துலாத்தில். அப்போது சூரியனும் செவ்வாயும் நீசப்பட்டு இருக்கும் சமயத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இதில் என்னென்ன பொது பலன் ஏற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு நன்மையான பலன் தான் நடக்கும். இதனால் வரைக்கும் அரசாங்கத்தாரால் எதுவுமே மக்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். இப்பொழுது இருக்கக்கூடியது கிரகணங்களை வைத்து பார்க்கும்போது அரசாங்கம் மக்களுக்கு நல்வழிப்படுத்த உண்டான நேரமாக கருதப்படுகிறது. அரசாங்கத்தில் அனுகூலம் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். மக்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக அரசா அரசாங்கத்தாரால் நிறைவேற்றப்படும். நீதி நிலைநாட்டப்படும். சட்டம் தன் கடமையை செய்யும். தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். எண்ணங்கள் நிறைவேறும். மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அந்நிய நாட்டு தொடர்பு மூலிமா லாபங்கள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி சிறப்புடையதாக இருக்கும். அண்டை நாட்டுகளுடைய சண்டை சச்சரவுலாம் குறைந்து இணக்கமாக உறவு ஏற்பட போகும். நம் நாட்டிலிருந்து பிரிந்த நாடுகள் முன்னேற்றத்தில் இருக்கக்கூடும். அது மீண்டும் தன்னுடைய தாய் நாட்டை எண்ணி பார்க்கும். முன்பு இருந்தது போல இருக்கலாம் என்று அந்த அண்டை நாடுகள் நினைக்கக்கூடிய வகையிலே இந்த மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அப்போ சனி வக்ர நிவர்த்தி கண்டிப்பாக நன்மை தான் செய்யும். மக்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. மக்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க. நீதி, நேர்மை, சத்தியம் இதெல்லாமே தான் முன்னுக்கு வரப்போகுது. பொய் சொல்வது, ஏமாற்றுவது, திருடுவது, கொலை செய்வது, கற்பழிப்பது, இது மாதிரி தவறான விஷயங்கள் ஈடுபடுவது, தவறான பழக்கவழக்கங்களை கொண்டு செல்வது, இதெல்லாமே குறைஞ்சிரும். இதெல்லாம் குறைஞ்சி சரியான தீர்ப்பு கிடைத்து மக்கள் நல்ல முன்னேற்ற பாதையில் செல்வார்கள். இதுதான் இந்த சனி வக்ரத்தை வந்து நடக்க போகுது. அதனால் கண்டிப்பாக அது நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு இதை நான் இதை நான் பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன் நான் சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார்.
சனி பயிற்சியாகி வக்ரமாகி இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நாலாம் இடத்துல இருந்துட்டு உங்கள் ராசியும் அவர் பார்க்குறார். உங்கள் ராசியை அவர் பார்க்குறார். ஒன்று அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசிக்கு நாலில் இருந்த சனி பகவான், இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்தையும் பார்க்குறார். அதன் பிறகு பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். அப்போது இருக்கக்கூடிய இடமும் பார்வை பெற்ற பெற்ற இடங்களுடைய பலன்களையும் விரிவாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனின்ற போது அஷ்டம சனியில் பாதி, அதுதானே உண்மை. அப்போது அர்த்தாஷ்டம சனி என்றால் நான்கிலே சனி இருக்கும் பொழுது உங்களுக்கு வீடு விஷயமோ மனை விஷயமோ இடம் வாங்கியிருப்பீங்க, அதில் சில வில்லங்கள் வந்து பிரச்சனை வந்திருக்கும், சரியான முறையில் வாங்கியிருக்க மாட்டீங்க. அது இல்லாமல் வீடு கட்டின்னு இருப்பீங்க, நின்று போயிடும் பாதியிலே, அதுக்கப்புறம் தொடர முடியாத சூழ்நிலையாக இருக்கும். நல்ல பழகின நட்புக்கெல்லாம் விலகி போயிருப்பாங்க, நல்ல சொந்தக்காரங்க இருப்பாங்க, கூட உதவி பண்ணியிருந்திருப்பாங்க, அவங்களுமே விலகி போயிருப்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை. இது மாதிரிலாம் நடக்கும் நாளில் இருந்தார்னா. அதன் பிறகு வக்கரம் பெற்ற பிறகு இதில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்போ திருப்பி பழையபடி பழைய குருடி கதவை திறடின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி தான் நடக்க போகுது. அப்போது நாலாம் இடத்துல அந்த சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கனால வக்கரம் நிவர்த்தி ஆகிட்டார். இப்போது திருப்பி பழையபடி அந்த நாலாம் இடத்து பலன் தான் அவர் கொடுத்து ஆகணும், அதுதான் நீதி. அப்போது அந்த கொஞ்சம் கட்டியிருப்பீங்க வீடு, திருப்பி தொடர்ந்துருப்பீங்க, திருப்பி ஸ்ட்ரகிளிங் ஆகிடும், அது மாதிரி நிற்கும். அதே மாதிரி இடம் வாங்கி போட்ட விஷயத்தில் அப்படி தான் பிரச்சனை நிற்கும், விற்க முடியாமல் இருக்கும். அந்த இடத்த புதுசாக முழுசாக வாங்க ஒரு அமௌண்ட் கட்டியிருப்பீங்க, திருப்பி பணத்தை ரெடி பண்ணி வாங்கணும்னு நினைப்பீங்க, அந்த பணம் கிடைக்காம போயிடும். அவங்க பார்த்துட்டு சில பேர் சரி வெயிட் பண்ணுறேன்னுவாங்க, சில பேர் இல்லை இல்லை இந்த பணத்தை நீங்கள் வாங்கின பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன், வேறு யாருக்கா கொடுத்துட்றேன் அப்படின்வாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாம் நீங்கள் உங்கள் அனுபவத்தில் ஆராய்ச்சியில் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி தான் உங்களுக்கு இப்போ நடக்க போகுது. இருந்தாலும் ஒரு நன்மையும் நடக்கும். பொதுவாகவே சனி பகவான் வந்து சொந்த வீட்டில் தான் இருக்கார். உங்கள் ராசிபதி செவ்வாய் கொஞ்சம் பகை பெற்றிருக்கனால இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். இருந்தாலும் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு வழக்கு ஏற்பட்டு ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரும். உங்களுக்கு அப்படி தான் இப்போ நடக்க போகுது. உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் செக்கப் பண்ணிடணும், உடம்பை செக்கப் பண்ணிடணும். மருத்துவ பரிசோதனை கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். அப்படி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அப்பப்போ பார்த்துக்கணும். இது மாதிரிலாம் நடக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியவே அவர் பார்க்கறனால அடிக்கடி சோம்பலாக இருப்பீங்க. எந்த ஒரு வேலையுமே தள்ளி போட்டுக்கினே இருப்பீங்க. கோர்ட்டில் கேஸ் வாய்தா போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி. அது ஏன்னு உங்களுக்கே தெரியாது. இந்த மாதிரி ஒரு கிரக சூழ்நிலை வரும்போது அப்படி தான் நடக்கும். ஒரு மந்தமாக இருக்கும், ஒரு டிலேயாக இருப்பீங்க. இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை நாளைக்கு பார்த்துக்கலான்னுவீங்க. அப்படி தான் ஒரு தொடர்கதையாகவே இருக்கும் வாழ்க்கை. அப்போ அதுலேருந்து நீங்கள் மீண்டு தான் வரணும். அதுக்கு தானே இந்த மாதிரி பல சொல்லிட்டு வரோம். அப்போது முயற்சி எடுக்கணும், சுறுசுறுப்பை உண்டாக்கி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நாலு பேர்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கணும், நாலு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கணும், மீறி செய்யணும். இதெல்லாம் செய்யலாம், தப்பு கிடையாது. வீட்டிலேயே அமர்ந்து உட்காந்தா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அப்போது கஷ்டமான காலங்களில் நம்ம என்ன செய்யணும்? வீட்டிலேருந்து வெளியே போகும்போது அருகாமையில் உள்ள கோவிலோ இல்லை குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ இருந்தால் அவங்கள வணங்கிட்டு போகலாம், தப்பு கிடையாது. அதுக்கு தானே பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி செஞ்சுட்டு போகும்போது கண்டிப்பாக நல்லா நடக்கும். இப்போது ஒரு வீட்டை விட்டு வெளியே போகிறோம், ஒரு சகுனம் சரியில்லைன்னாக்கா, அந்த காலத்தில் அப்படி தான், சகுனம் சரியில்லைன்னா உடனே ஒரு கோயிலுக்கு போயிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான் விஷயம், சிம்பிள், முடிஞ்சது. அது மாதிரி தான் நீங்களும் செய்யணும். அதுக்காக தான் இப்படி சொல்லியிருக்கேன். அப்போது கோயிலுக்கு போயிட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தாலே ஒரு எனர்ஜி கிடைக்கும் கண்டிப்பாக. அதுக்கு தானே அந்த கோயில் கட்டி வச்சுருக்கு. கோயிலாம் சும்மாலாம் கட்டி வைக்கல. நம்மளுடைய வாழ்க்கை வாழ்க்கை வாழ்வியலில் ஒரு அங்கம் தான் அந்த கோவில். நம்ம உடம்புடைய பாகத்தெல்லாமே அந்த கோவிலில் சொல்லப்பட்டிருக்காங்க. அதுதான் உண்மையான விஷயம். நம்மளுடைய இருதயம் இருக்கிற இடம் தான் அந்த மூல கருவறை சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க. அதனால் அது மாதிரி செய்யலாம், தப்பு கிடையாது. கோயில் போயிட்டு அப்புறம் போகலாம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் வேலையில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை வரும், தொழில் பண்ணுறவங்க, வியாபார நோக்கமாக தொடர்ச்சியாக வியாபாரம் பண்ணுறவங்க வாடிக்கையாளர் குறைஞ்சிருவாங்க, வேறு இடம் மாற்றலாமான்னு எண்ணம் வரும். இது மாதிரிலாமே வரும். அதெல்லாம் கண்டிப்பாக செய்ய தான் வேணும். ஒரு மாற்றம் இருந்தால் தான் ஒரு முன்னேற்றம் வரும். அப்போ கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படணும். அது மாதிரி பண்ணுங்க. ஒரு தொழிலை மாற்றிங்க, வியாபாரத்தை மாற்றிங்க, இல்லை இடத்த மாற்றிங்க, எதுனா ஒன்று செய்யணும். இப்போ நேரம் சரியில்லாமல் அப்படி தான் செய்யணும். அப்போ தான் மா அதுக்கு பரிகாரமே அதுதான். இதுவும் பரிகாரம் தான். இது மாதிரி பண்ணலாம். அது மாதிரி செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே ரொம்ப நொந்து நூலாக இருப்பாங்க, விரக்தியாக இருப்பாங்க, வேதாந்தம் பேசுவாங்க, இப்படிலாம் இருப்பாங்க. அவங்கள அது அப்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி நிறைய பேரோட நல்லவங்களோட பழகணும், பேசணும். நல்ல நட்புகள், நல்ல உறவுகள் மூலிமா நீங்கள் அவங்களோட ஆதரவாக இருக்கணும், இணக்கமாக இருக்கணும். உங்களை ஷேர் பண்ணிக்கணும், உங்கள் விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும். ஷேர் பண்ணாமல் விருச்சிக ராசிக்காரங்க மேக்ஸிமம் ஷேர் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் ஷேர் பண்ணி தான் ஆகணும். முக்கியமான விஷயத்தை கொடுத்த சொன்னால் தான் நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும், தீர்க்கப்படும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்.
இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். பெரும்பாலும் விருச்சிகராசிக்காரங்களுக்கு குரு பேச்சு நல்லதாக இருக்குது. சனி பேச்சை ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அந்த சனி பிரீத்தி பண்ணிக்கலாம். சனிக்கிழமையில் வந்து எள் தீபம் போட்டு வழிபட்டுவாங்க. ஆஞ்சநேயருக்கு வந்து துளசி மாலை சாத்தி வடமாலை சாத்தி வழிபட்டுவாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் விநாயகருக்கும் வழிபட்டு வரலாம். அருகம்புல் வச்சு விநாயகருக்கு வழிபட்டு வரலாம். தேங்காய் உடைத்து அதில் எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் நல்ல விஷயமா சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. இது இல்லாமல் தான தர்மம்னு பார்க்கும்போது நோய் நொடியில் ரொம்ப அவஸ்தைப்பட்டவங்களுக்கு ஒரு நோய் போனால் இன்னொரு நோய் வரும். அது மாதிரி மாற்றி மாற்றி ஒரு சிலருக்கு வந்து அப்படி தான் இருக்கும், நோயே வாழ்க்கையாக இருக்கும். இதெல்லாம் உண்மையான விஷயந்தான். அப்போது அவங்களுக்கு வந்து நீங்கள் உதவி பண்ணணும், தான தர்மம் செய்யணும். ஒரு ஒரு நோய் போகும், ஒரு வந்துடும். ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, திருப்பி அந்த ஆப்ரேஷன் சரியாகாமல் ஃபெயிலியர் ஆகிடும். அப்புறம் இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இது மாதிரி பண்ணிக்கிட்டே போவாங்க. இதெல்லாம் உண்மையான நடக்கிற விஷயந்தான். அப்போ அப்படிப்பட்டவங்களாம் நீங்கள் உதவி பண்ணணும். நிறைய ஆப்ரேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு செய்ய உதவி இல்லாமல் இருப்பாங்க. அப்படி பார்க்குறவங்க அப்படி கேள்விப்பட்டாக்கா நீங்கள் கண்டிப்பாக உதவி செய்யணும். அப்போது உங்களுக்கு அந்த உங்களுக்கு உதவி செய்ய முடியலன்னு நான் சொல்லியிருக்கேன். கூட்டு முயற்சி பண்ணலாம், குரூப்பாக நாலு பேர்கிட்ட வாங்கி செய்யலாம், ஷேர் பண்ணலாம். இப்போல்லாம் நிறைய விஷயங்கள் அப்படி தான் நடக்குது. அது மாதிரிலாம் பண்ணலாம், தவறு இல்லை. அப்போ உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அதில் உங்கள் பங்கு ஒன்று இருந்தால் போதும், அவ்வளோதான் விஷயம். அதனால் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நீர்நிலை அருகில் உள்ள தெய்வங்களை வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் ஆஞ்சநேயர் கோயில் இருந்தால் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. சிவன் கோயில் இருந்தால் வழிபட்டு வரலாம். இதெல்லாம் நான் நன்மையான விஷயமா உங்களுக்கு செய்யும். இது இல்லாமல் நீங்கள் நீரில் வாழ்வன ஜீவராசி இருக்கு இல்லையா, மீன்கள் சம்மந்தப்பட்ட வகை, எப்போ எப்போ எந்த வகையான மீனாக இருந்தாலும் சரி நீரில் இருக்கக்கூடியதாக இருக்கணும். அதுக்கு வந்து உணவு அளிக்கலாம். அது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நன்மை மேல் நன்மை நடக்கும். கெடுபலன் கண்டிப்பாக குறைஞ்சிரும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் இந்த அர்த்தாஷ்டம சனி நீங்கள் கடந்து வந்துடலாம். இருக்கிறது கொஞ்சம் காலம்தான், ஒரு அஞ்சாறு மாதங்கள் தான் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையாக தான் இருக்க போகுது. இது இல்லாமல் ஜாமீன் கொடுக்கறது, பொய் சொல்கிறது, ஏமாத்துறது எல்லாமே அறவே ஒழிச்சிருங்க. ஒருத்தரை பற்றி தெரியாமல் அவர்கிட்ட பழக வேண்டாம், நிதானமாக இருங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய உறவினர்கள் அது பற்றி பார்த்துட்டு வாங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அப்படி இருந்தாலே போதும், இந்த பிரச்சனையை நீங்கள் சமாளித்து வந்துடலாம். பெரும்பாலும் இந்த நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அந்த நஷ்டங்களை வராமல் தவிர்த்துக்கிறது தான் இந்த உபாயம் சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. எதுலையுமே ஈடுபடாமல் இருங்க.
உங்களுக்கு உண்டான பொறுப்பை உணர்ந்து நடந்துங்க. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் விடுபட்டு வந்துடுவீங்க. கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்பட போகுது. நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.